புதுச்சேரியில் துணைநிலை ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் இடையே கருத்து வேறுபாடு நிலவி வருவதாக கூறப்படும் நிலையில் முதலமைச்சர் ரங்கசாமியை பா.ஜ.க மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா சந்தித்தார். திலாசுப்பேட்டையில் உள்ள ரங்கசாமி வீட்டுக்கு கட்சியின் மாநில தலைவர் ராமலிங்கம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோருடன் சென்ற நிர்மல்குமார் சுரானா அங்கு என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகளையும் சந்தித்ததாக கூறப்படுகிறது. இந்த சந்திப்பால் முதலமைச்சர் சமாதானமடைந்திருப்பதாக கட்சியினர் தெரிவித்தனர். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.